விஜய் அவர்கள் யாருக்கு கேட்கணும்? உதயநிதி அவர்களை கேட்கணும். என்ன கேட்கணும்? பிரதர், நீங்க வந்து கொண்டு வர, நீங்க வந்து பேட் நீட்டை வந்து பேன் பண்றேன்னு சொன்னீங்க, ஏன் பிரதர் நீங்க நீட்டை பேன் பண்ணல? இதுதான் அரசியல்.
இருக்கு.
விஜய் வந்து it's not recognised political party. First political party started and இன்னும் இது வரைக்கும் வந்து அவர் அதை வந்து அவர் வாயால கூட அவர் இது வரைக்கும் சொன்னாரான்னு தெரியல, நான் கட்சி ஆரம்ப ஆரம்பிச்சிருக்கேன்ற இந்த இது வரைக்கும் அவர் பேசி நான் பார்க்கல. திரு விஜய் அவர்களுக்கு நீ காசு சம்பாதிக்கணும்னு ஆசை கிடையாது. Already has made his money. இன்னைக்கு வந்து எனக்கு சவுத் இந்தியாவிலேயே வந்து ஒரு டாப் ஃபைவ் ஆக்டர்ஸ்ல வந்து அவர் one of the top actor Prabhas அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்ல அவரும் உறுதியா இருப்பார். திமுகவை எதிர்க்கிறவன் நான். ஃபேன்ஸை பார்த்தெல்லாம் நம்ம என்னைக்கும் பயப்படுற ஆட்கள் கிடையாது. பிராக்டிக்கலா இதை வந்து குழந்தைங்க கிட்ட மறுபடியும் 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 சினிமா நடிகர்கள் இந்த நீட்டு நீட்டு நீட் நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நல்லா படிச்சு பாஸ் ஆகணும். அப்புறம் ஒன்றிய அரசு சொன்னதுல எல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் இல்லைங்க.
பாஜக தலைவர்கள்.
நீங்க என்ன அரசு சொன்னா என்னங்க இருக்கு? நாங்க தான் ஆட்சியில இருக்கோம். நீங்க எங்க சி நீங்க அமரன் கூப்பிட்டா என்ன, பிரசாதன் கூப்பிட்டா என்ன, ரெட்டின்னு கூப்பிட்டா என்ன? திரு விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா நீங்க வரது வந்து உதயநிதி அவர்களுக்கு தான் பிரச்சனை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுடைய ஓட் பேங்க் எங்கேயும் போகாது. எங்களுடைய ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும் சார்.
வணக்கம் சார்.
வணக்கங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவருடைய கல்வி விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில நீட் தேர்வை பத்தி பேசினாரு. அதுக்கு பலரும் பல விதமான கருத்துக்களை சொல்றாங்க. ஆனா நீங்க ஒரு ட்வீட் பண்ணியிருந்தீங்க, டிஎம்கே டிராப்புக்குள்ள விஜய் மாட்டுறாரு அப்படின்னு. நீட் தேர்வை பத்தி பேசுறது, அவருடைய கருத்தை சொல்றது எப்படி சார் டிஎம் டிஎம்கேவோட டிராப்ல மாற்றுறதா இருக்கும்?
ஃபஸ்ட்டு சகோதரர் விஜய் அவர்கள் வந்து ரொம்ப அருமையான ப்ரோக்ராம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ஒரு மிக உயர்ந்த ஒரு எண்ணம். பல பேருக்கு வராது, எப்படியோ போகிறாங்கன்னு நினச்சிப்போம். அது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு செலிப்ரிட்டி, ஒரு மிகப்பெரிய செலிப்ரிட்டி, ஒரு பொலிட்டீஷியனாக இப்போ மாறிட்டு இருக்காரு. ஒரு ஒரு சில சில கருத்துக்களை ஸ்லோவாக சொல்கிறாரு, ஆழம் பார்க்குறாருன்னு கூட சொல்லலாம் ஒரு கருத்தை சொல்லிட்டு. First my appreciation for that event. அது இன்னும் கண்டினியூ பண்ணணும். அவர் இன்னும் நல்ல நிறைய இளைஞர்களை வந்து என்கரேஜ் பண்ணணும், நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுக்கணுன்றது வந்து எங்களுடைய ஒரு நல்ல ஒரு நல்ல எண்ணம். அது பண்ணுறாரு. First I appreciate that first. Second பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் நடுவில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை கிடையாது. நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய கருத்து என்னவாக வேணாலும் இருக்கலாம். உங்கள் கருத்து வந்து என்னவாக வேணாலும் இருக்கலாம். நீட் இருக்கணும், இருக்கக்கூடாது, நீட்டை மாற்றணும், நீட்டை பேன் பண்ணணும், என்ன கருத்து வேணாலும் இருக்கலாம். இப்போ எனக்கு நீட் இருக்கணும்னு என்னுடைய கருத்து, உங்கள் கருத்து நீட்டை பேன் பண்ணணும்னு இருக்கலாம். என்னுடைய கருத்துக்கு ஒரு வெயிட்டேஜ் இருக்கும், உங்களுடைய கருத்துக்கு ஒரு. ஆனால் அது எங்கே சொல்லணுன்றது தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது.
இல்லை, மாணவர்கள் இருக்காங்க அங்க.
அங்கே நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ நீட் பேன் பண்ணிட்டாங்களா? சரி, உதயநிதி அவர்கள் என்ன சொன்னாங்க? நாங்கள் வந்த உடனே நீட்டை பேன் பண்ணோம், முதல் கையெழுத்து அதான் சொன்னோம். பண்ண முடிஞ்சுதா? முடியல. இப்போ அது முடியாத விஷயத்தை குழந்தைங்க கிட்ட நீங்கள் again and again again and again again சொல்லும் பொழுது சைக்கலாஜிக்கலாகவே இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களால் இன்டர்வியூ எடுக்க முடியாதுங்க, நீங்கள் ஃபெயிலியருங்க, நீங்கள் எப்படிங்க இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து சைக்கலாஜிக்கல் ப்ரெஷர் அதிகமாகும். அவன் திருப்பி போய் அங்கே எழுதணும் நீட்டு.
நீட் எழுதுகிற குழந்தைங்களாம் அங்கே இருப்பாங்க. நீட்டை எழுதணும், பாஸ் ஆகணும், திருப்பி வந்து போகணும், திருப்பி ஃபெயில் ஆனால் திருப்பி ரீ அட்டம் பண்ணணும். இது இருக்குது, இந்த ப்ராசஸ் இருக்குது. அவங்களுக்கு அந்த சைக்கலாஜிக்கல் அது ஒரு பண்ணணும்னு நினச்சி பண்ணாரா, அது தெரிஞ்சு பண்ணாரா, தெரிஞ்சு பண்ணியிருப்பாருன்றது எனக்கு தெரியல. ஏன்னா தெரிஞ்சு பண்ணக்கூடிய மனிதர் கிடையாது. பட் தெரியாமல் கூட சரி, ஃபர்ஸ்ட் டைம் பாலிடிக்ஸில் வர்றாரு. அது அந்த இடத்துல it's not a point to be discuss.
ஆனால் பெரிய அளவுக்கு வரவேற்பு தான் இருந்தது. அவர் அந்த நீட் தேர்வு பற்றி பேசும்போது அந்த ஒட்டுமொத்த க்ரௌடுமே பெரிய அளவுக்கு அவரை சீரப் பண்ணுறாங்க.
அது சரி, நீங்கள் வந்து எந்த எக்ஸாம் எழுத வேணாம்னு சொன்னால் எந்த குழந்தையா இருந்தாலும் கிளாப் பண்ண தான் செய்வான். நீங்களும் நானும் காலேஜ் படிக்கும்போது கூட செமிஸ்டர் வேண்டாம்னு சொன்னால் ஆ சூப்பர் என்ஜாய் பண்ணணும். அதுக்கு முடியுமா? முடியாது. ஸோ எனி எக்ஸாம் சி நீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன, எல்லா ஸ்டேட்டுமே அக்செப்டட், தமிழ்நாடு தவிர. பக்கத்தில் இருக்கிற கேரளா ஒரு நோ எது சொல்லலை. காங்கிரஸ் ரூல் பண்ணக்கூடிய ஸ்டேட்ஸ் நோ சொல்லலை. எந்த ஸ்டேட்டாக காங்கிரஸ், தெலங்கானா நோ சொல்கிறாங்களா? வேண்டாம் பேன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களா? ரேவந்த் ரெட்டி சொல்கிறாரா? கர்நாடகாவில் ஏதாவது டி கே சிவகுமாரோ சித்தாராமையா அவர்களோ சொல்கிறாங்களா? இங்கே வந்து பிரணய் விஜய் அவர்கள் ஏதாவது, விஜயன் அவர்கள் ஏதாவது சொல்கிறாங்களா? ஒன்றும் சொல்லலை, நோபடி. பட் நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம என்ன சொல்கிறோம், எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் சொல்லுது. அதிமுகவும் அதே ஸ்டாண்டில் இருக்காங்க, திமுக ஆல்மோஸ்ட் every party bjp தவிர எல்லாமே அந்த ஸ்டாண்ட்.
bjp தவிர எல்லா கட்சிகளும்
நாங்கள் bjp அந்த ஸ்டாண்டில் இருக்கோம் அப்படின்னா எங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு வந்து அது வந்து ஒரு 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 ஏழை வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைய வந்து எம்பிபிஎஸ் டாக்டர் ஆக்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்குன்றது எங்களுக்கு தெரியுன்றதுனால நம்ம சொல்கிறோம். அதில் நீங்கள் சில சேஞ்சஸ் கொண்டு வரணுன்றீங்களா? அது பிரதமரே வந்து சொல்கிறாரு, I will not leave any one who has done damage to that. அவருக்கு இப்போ சிபிஐ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த பர்சனை. ஸோ எனி அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபெயிலியர் இருக்கும். டென்த்து படிக்கும் பொழுது பேப்பர் லீக் ஆ, நான் படிக்கும் பொழுது கூட பேப்பர் லீக் ஆச்சுன்னு சொல்லி எல்லாம் ஒரு ரீ எக்ஸாம்லாம் பண்ணணுன்னாங்க. அதுக்கப்புறம் அது நடக்கல. அண்ணா யூனிவர்சிட்டியில் எவ்ரி டைம் சொல்லுவாங்க, இதுதான் பேப்பர்னு ஒருத்தர் வருவான், இதுதான் பேப்பர்னு ஒருத்தர் எடுத்து வந்து இதுதான் லீக் ஆச்சுன்னுவான். அதில் ஒரு நாலு கொஸ்டின் இருந்ததுன்னா உடனே லீக் ஆச்சு லீக் ஆச்சுன்னுவாங்க. சரி, எனி எக்ஸாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாலு கொஸ்டின்ன்றது வந்து கம்பல்சரி இருக்கும்.
இல்லை, நிர்வாக குளறுபடி பற்றி நீங்கள் சொல்றீங்க இல்லை, ஆனால் அடிப்படையிலேயே இங்கே வேணாங்கிறதுன்னு தமிழக தமிழக அரசியல் கட்சிகளோட நிலைப்பாடாக இருக்கு.
அது ஒத்துக்கவே முடியாதுங்க. It's it happen. கோர்ட்டுக்கு போகணும். It's it's the subject suppose to be discussed in the court, not in the parliament. No use. So நம்ம வந்து இது கோர்ட், சுப்ரீம் கோர்ட் வந்து நடத்தணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் எக்ஸம்ஷன் வாங்கணும்னு நினச்சா உதயநிதி அவர்கள்கிட்ட, விஜய் அவர்கள் யாருக்கு கேட்கணும்? உதயநிதி அவர்களை கேட்கணும். என்ன கேட்கணும்? பிரதர் நீங்கள் வந்து கொண்டு வர, நீங்கள் வந்து பேட் நீட்டை வந்து பேன் பண்ணுறேன்னு சொன்னீங்க, ஏன் பிரதர் நீங்கள் நீட்டை பேன் பண்ணலை? இதுதான் அரசியல். நீங்கள் யாரை கேட்கணும்?
bjp கேட்கக்கூடாதா?
நீங்கள் ஆமாம், நீங்கள் bjp கேட்டு என்ன பிரயோஜனம்? நாங்கள் தான் வேணும்னு சொல்கிறோமே.
இல்லை, அதிகாரம் உங்கள் கையில தான் இருக்கு.
நீங்கள் யார்? நீங்கள் அதிகாரம் உங்ககிட்ட இருக்குங்க, நீங்கள் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்.
இல்லை, இது மாநில பட்டியலில் இருந்தால் இவங்களை கேட்கலாம்.
நாங்கள் ஆட்சி,
கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கும்போது உங்களை தானே கேட்க முடியும்.
நீங்கள் அதுதான் நீங்கள் கன்கரண்ட் லிஸ்ட்டாக வேண்டாம், நாங்கள் போராடுவோம், நாற்பது எம்பி இருக்கிறோன்றீங்களே, you do that drama there.
இல்லை, அது திமுகவோட நிலைப்பாடு. விஜய் ஒரு அரசியல் கட்சி, அவர் பாஜக திமுகன்னு பார்க்கல, மக்கள் பிரச்சனை இருக்கு.
Vijay வந்து It's not a recognised political party first. It's a political party started and இன்னும் இது வரைக்கும் வந்து அவர் அதை வந்து அவர் வாயால் கூட அவர் இது வரைக்கும் சொன்னாரான்னு தெரியல, நான் கட்சி ஆரம்ப ஆரம்பிச்சிருக்கேன்ற இந்த இது வரைக்கும் அவர் பேசி நான் பார்க்கல. ஒரு லெட்டர்ல தான் வருதே தவிர அவர் கையெழுத்து போட்டு எஸ் நான் அது கட்சியினுடைய ஐடியாலஜி என்ன உங்களுக்கு தெரியுமா, எனக்கு தெரியுமா, தெரியாது. சரி வரட்டும், நல்லதுதான்.
இது வரைக்கும் பேசினதை வச்சு பார்க்கும்போது
சரி எனிபடி, சரி என்னுடைய இது வந்து இந்த மாதிரி ஆட்கள் வரணும். ஏன்னா உதய விஜய் திரு விஜய் அவர்களுக்கு நீ காசு சம்பாதிக்கணும்னு ஆசை கிடையாது. Already has made his money. இன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு சவுத் இந்தியாவிலேயே வந்து ஒரு டாப் ஃபைவ் ஆக்டர்ஸில் வந்து அவர் one of the top actor Prabhas அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் அவரும் உறுதியாக இருப்பார். தௌசண்ட் க்ரோர்ஸ் பட்ஜெட்டு வந்து ஒருத்தர் இப்போ யாரை பார்த்து மேலே யாரை பார்த்து இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா உறுதியாக அந்த லிஸ்ட்டில் நடிகர் விஜய் அவர்களும் இருப்பாங்க, திரு விஜய் அஜித் அவர்களும் இருப்பாங்க. ஆந்திராவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரபாஸ், ராம் சரண் அவங்க இருக்கிறாங்க. கேரளாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் மோகன்லால், மம்முட்டி அவங்களாம் இருக்கிறாங்க.
பேலன்ஸ் பண்ணி பேசுறீங்க, ஃபேன்ஸுக்கெல்லாம் எதுவும் இந்த ஃபேன் வார் வராத அளவுக்கு.
இல்லை ஃபேன் திமுகவை எதிர்க்கிறவன் நான். ஃபேன்ஸை பார்த்தெல்லாம் நம்ம என்றைக்கும் பயப்படுற ஆட்கள் கிடையாது. நான் சொல்கிறது உங்கள் ஃபேன்ஸை நீங்கள் வந்து ப்ராப்பரான வழியில் கொண்டு போகணும். நீங்கள் அந்த
இல்ல அவர் மேல அந்த டிஎம்கே டிராப்புக்குள்ள சிக்கிறாருன்னு சொல்றீங்க. அவர் மேல ஒரு
டிஎம்கே ட்ராப் தானே நான் வந்து ஆதரிக்கிறேன். நீங்கள் எதுக்கு ஆதரிக்கிறீங்க? நீங்கள் கேள்வி கேட்கணும் பாஸ். ஆதரிச்சு என்ன பண்ண போறீங்க? அவங்க பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க, அதே நீங்க ஆதரிக்கிறீங்க.
இல்ல அவருடைய சஜஷனையும் சொல்றாரு. அதே நேரத்துல இங்க ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க.
சஜஷன் என்ன சொன்னாரு கொஞ்சம் சொல்லுங்க,
கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறது இங்க மாத்தி ஸ்டேட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்றாரு.
எப்படி கொண்டு வர முடியும்?
அதற்கான சட்ட முயற்சிகளை தான் பண்ண சொல்றாரு.
எஜுகேஷன் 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 கன்கரண்ட்ல தான் இருக்கும். நீங்க இங்க உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா நீங்க பெரியார் என்ன சொல்லுவீங்க, சுபாஷ் சந்திர போஸ்ன்னு அது எப்படி ஒத்துக்க முடியும்? ஒத்துக்க முடியாதுல்ல.
இல்ல இருக்கணும்ன்றது உங்களுடைய கருத்தா இருக்கலாம். பட் ஏற்கனவே மாநில பட்டியலில் இருந்த விஷயத்த மறுபடியும் அங்க கொண்டு வரணும்னு சொல்றாங்க.
வெல் அண்ட் குட், நீங்க கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி அப்ப நீங்க ஆட்சிக்கு வந்து நீங்க பார்லிமெண்ட்ல போய் பேசணும். என்னங்க இது? சி இன்னைக்கு வந்து
இல்ல நீங்களும் இன்னைக்கு இங்க தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வரல, நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் இல்ல தமிழ்நாட்டுல உங்களுடைய கருத்துக்களை பேசுறீங்க இல்லையா, நீங்க ஆட்சிக்கு வந்து தான் பேசணும்னு நம்ம சொல்ல முடியுமா?
இப்போ நாங்க டெல்லியில ஆட்சியில இருக்கோம். வாங்க, யாரு வேண்டாம்னு சொன்னா, பட் குழந்தைங்க கிட்ட பேசக்கூடாதுன்றேன். You meet press or you meet somebody, அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு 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 உங்களுடைய பார்ட்டியினுடைய மீட்டிங்ஸு, பப்ளிக் மீட்டிங் அதில் பேசலாம். பட் குழந்தைங்க கிட்ட அரசியல் வேண்டாம். மைக், என்னோட கொஸ்டின் உங்களுக்கு, எங்களுடைய என்னுடைய இது புரியுதா உங்களுக்கு?
இல்ல நீங்க திமுகன்னு அவரை ஸ்டாம்ப் பண்றீங்கல்ல. இப்போ ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி அவர் வந்து போதைப் பொருள் பத்தி பேசுறாரு. அன்னைக்கு அது திமுக அரசுக்கு எதிராக இருக்கு. அன்னைக்கு வேற ஒரு முத்திரை அவர் மீது குத்தப்படுது.
இல்லைங்க, நீங்கள் நான் ஆதரிக்கிறேன்னு சொல்றாருங்க, எதை ஆதரிக்கிறான்னு கிளியராக சொல்லட்டும். உதயநிதி போய் சொல்லி உதயநிதி வந்து நான் வந்து நீட்டை பேன் பண்றேன்னு சொன்னாரு, அதை ஆதரிக்கிறாரா? எதை ஆதரிக்கிறாரு எனக்கு புரியல.
இல்ல அவர் சட்டமன்றத்துல கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை தான் சொல்றாரு, தெளிவா சொல்லியிருக்காரு அவர்.
எதுக்கு தீர்மானம் கொண்டு வரீங்க? நீங்க தான் நீட்டு பேன்ட்டீங்களே. சார் பாஸ், இது டிராமான்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நீங்களும் ஜேர்னலிஸ்ட்டு, நானும் அரசியல்வாதி, நமக்கு ரெண்டு பேருக்கும் தெரியும் இது டிராமான்ட்டு, இது நடக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல சட்டப்பூர்வமா வேற என்ன சார் பண்ண முடியும்?
சரி, இப்போ இந்த தீர்மானத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க?
தீர்மானத்தை
நான் see I am not I am not I I am not criticising the decision taken at the assembly. நான் கேட்கறது இந்த தீர்மானத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க?
சட்டப்பூர்வமா அதுதானே வாய்ப்பு, வேற என்ன பண்ண முடியும்?
என் அது என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க.
சட்டப்பூர்வமா அதை மத்திய அரசுக்கு அடுத்த கட்டமா கொண்டு போக முடியும்.
அப்போ தெரியுது.
அதுதான்
அப்போ தெரிஞ்சே எதுக்கு எலெக்ஷன் டைம்ல நீட்டை நான் பேன் பண்றேன்னு சொல்லி சொன்னீங்க? இப்போ ஒரு ஐம்பத்தி நாலு லட்சம் கையெழுத்து போட்டாங்கன்னு சொல்லி ஒரு உடால் விட்டார் பார்த்தீங்களா நம்ம சகோதரர் உதயநிதி அவர்கள்.
கையெழுத்து வாங்கி தானே அனுப்பியிருக்காரு.
எங்க ஐம்பத்தி நாலு லட்சம் உங்களுக்கு சார்? நான் ஒரு யாத்திரையை நடத்திருக்கேன். ஐம்பத்தி நாலு லட்சம்னா என்ன நம்பர் தெரியுமா? அதை கையெழுத்து போட முடியுமா? ஃபர்ஸ்ட் யோசிச்சு பாருங்க. ப்ராக்டிக்கலாக முடியுமா சொல்லுங்க. உங்களுக்கும் தெரியும். நான் சொல்றேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியா பண்ணுங்க, ஒரு ஒரு ஒன்று பத்து லட்சம் கையெழுத்து வாங்குங்க பார்ப்போம். டெய்லி உங்களோட பேப்பரே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து லட்சம் போகலாம் தமிழ்நாட்டில். ஒரு பத்து லட்சம் கையெழுத்து வாங்கி கொடுங்க பார்ப்போம். Not joke sir. சும்மா நம்ம எதை சொன்னாலும் நம்ம நான் எப்படி சொல்லுங்க? ஸோ ப்ராக்டிக்கலாக இதை வந்து குழந்தைங்க கிட்ட மறுபடியும் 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 சினிமா நடிகர்கள் இந்த நீட்டு நீட்டு நீட் நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் நல்லா படித்து பாஸ் ஆகணும். நல்லா இப்போ நம்ம சொல்லுவோம், ஓகே இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் இதுக்கெல்லாம் வேண்டாமா, எக்ஸாம் வேண்டாமா, சிவில் சர்வீஸ் விடுவோமா?
இல்ல, அதை யாரும் வேணான்னு சொல்லலையே.
ஏன் அது வேணாம், இது ஏன் வேணாம்னு சொல்றீங்கன்னா இங்க ஆ sir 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 லிஸ்ட்டை காட்டுங்க சார், யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்ட்டு ரிலீஸ் பண்ண சொல்லுங்க.
இல்ல, இதுல மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க சார், கிராமப்புற மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. Vijay அதை மென்ஷன் பண்றாரு, OBC SC ST லிஸ்ட் எடுத்து பார்த்தாலுமே
கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற சில்ட்ரன் நீட்டுக்கு பிஃபோர் இருக்கிறவங்க இப்போ பாருங்க டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கிறாங்க சார்.
அது செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்னால சார், நீட் தேர்வுனால இல்லையே.
அதனால தான் நீட் தேர்வுனால தான் நீங்க குவாலிஃபை ஆகுறீங்களே, குவாலிஃபை ஆகுறீங்களா ஃபர்ஸ்ட்.
நீட் தேர்வு கொண்டு வரப்பட்ட பிறகும் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்ட பிறகும் அந்த எண்ணிக்கை குறைவாக தான் இருந்தது.
நீட் தேர்வு இல்லாத போது என்ன பண்ணுவீங்க? நீட் தேர்வு இல்லாத போது என்ன பண்ணீங்க? அப்போ கொடுத்தீங்களா seven point five?
NEET தேர்வுனால மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு அதிமுக அதை கொண்டு வருது சார்.
Brother NEET point
இது நீங்க நீட் தேர்வுனால தான் நடக்குதுன்னு கிரெடிட் எடுத்துக்கிட்டா எப்படி?
பாதிக்கப்பட்ட ஒரு ஸ்டூடெண்ட். சரிங்க பிரதர், இப்போ வந்து ஓகே டன். ஒரு ஒரு டிஸ்கஷனில் ஒரு காமன் ஃபேக்டர் ஒன்று இருக்கணும் பிரதர். போன வாட்டி நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட் இந்தியாவில் நீட்டில் வந்தது யார்?
தமிழ்நாட்டை சேர்ந்தவர்
தமிழ்நாடு சேர்ந்தவர். இந்த வாட்டி வந்தது தமிழ்நாடு சேர்ந்தவர். ரெண்டு பேர் என்னமோ வந்திருக்கிறாங்க. இவங்க நீங்கள் சொன்ன மாதிரி இவங்க அம்பானி வீட்டு இதுவும் அதானி வீட்டு பையனுமா?
இல்ல சார், அதுல மாணவர்கள் வெற்றி பெற்று வராங்க
பிரபஞ்சன் பிரபஞ்சன் என்ற அந்த தம்பி வந்து எங்கள் கம்யூனிட்டி ஆள், சின்ன பையன். அவங்க குடும்ப நிலையை தெரியுமா உங்களுக்கு? குடும்பம் பிலோ பவர்ட்டி லைனை கூட ஜஸ்ட் ஒரு ஒரு லெவல் மேலே இருக்கிறவங்க.
இல்ல சார், சாதித்த நிச்சயமா சார்.
இப்போ எடுத்திருக்காங்கல்ல பிலோ பவர்ட்டி லைன் ஜஸ்ட் ஒரு மிடில் கிளாஸ்னு கூட சொல்ல மாட்டேன். இன்னைக்கு மிடில் கிளாஸ்னாவே வந்து ஒரு காரு, பைக்கு, ஏசி இதெல்லாம் வைக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டோம் இன்னைக்கு மிடில் கிளாஸ்னா. ஏன்னா டிவி இதெல்லாம் நீங்களே கொடுத்துட்டீங்க, ஃப்ரிட்ஜு இனி அதெல்லாம் இனி வந்துடும் போல இருக்கு அடுத்த எலெக்ஷனில். அதனால் அது வந்துடுச்சு இப்போ. அதனால் பிலோ பவர் ஜஸ்ட் அபோவ். இப்போ அவங்கெல்லாம் யாரு?
இல்ல, நீங்க அந்த தேர்வுல ஜெயிச்சவங்கள ஒரு நாலு பேரை சொல்லலாம், ஒரு பத்து பேரை சொல்லலாம்.
நீங்க ஒரு விஷயத்த நீங்க சொல்றேன், ஒரு விஷயத்த நான் ஒத்துக்கிறேன்.
அந்த தேர்வுல தோல்வி அடைந்தவங்க, அதனால வந்து உயிரிழந்தவங்க எவ்வளவு பேர் இருக்காங்களே சார், அதை எப்படி நம்ம பேசாம மறுக்க முடியும்?
ஒரு விஷயத்த சார் எனி சார் எத்தனை பேர் எத்தனை பேர் உயிரிழந்தாங்கன்னு தப்பு சொல்லாதீங்க. எத்தனை பேர் உயிரிழந்தாங்க
நீட் தேர்வை எதிர்த்து எத்தனை பேர் வேணான்னு சொல்லி அதனால ஜெயிக்க முடியலன்னு சொல்லி லிஸ்ட்டை எடுத்து நம்ம பார்க்கலாம் சார்.
சார்? எந்த தேர்வு எடுத்தாலும் எந்த தேர்வு எடுத்தாலும் டென்த்தில் எவ்வளோ பேர் ஃபெயிலியர் ஆகிறோம் ஃபெயில் ஆகுறாங்க பாருங்க.
எல்லாமே இன்னைக்கு பப்ளிக் டொமைன்ல அவைலபிள் சார்.
ப்ளஸ் டூவில் எத்தனை பேர் ஃபெயில் ஆகுறாங்க பாருங்க. ஃபெயில் ப்ரொசீஜரை நீங்கள் எடுத்துக்காதீங்க. அது எந்த எக்ஸாமாக இருந்தாலும் அது அதுதானேங்க எக்ஸாமு. காம்படிட்டிவ் எக்ஸாம்னா என்னங்க?
எழுதுகிற அத்தனை பேரும் பாஸ் ஆகிட்டா எப்படி எனக்கு புரியலையே அது.
இல்லை சார், இப்போ ஐஐடிக்கோ இல்லை ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கோ இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி சிவில் சர்வீஸ்க்கோ தேர்வுகள் இருக்கிறத எதிர்க்கலை. அங்கே ஒரு கிரைட்டீரியா தேவைப்படுது.
ம்
இங்கே டுவெல்த் மார்க்கை வச்சு ஏற்கனவே அட்மிஷன்ஸ் எல்லாம் நடந்தது. அதன் மூலமாக மருத்துவரானவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. இப்போ இந்த தேர்வை கொண்டு வரும்போது அது சரிசமமா இல்லை.
நீங்க நீங்க முன்னாடி இருபது வருஷம் முன்னாடி இருந்த மெடிக்கல் காலேஜஸ் வேற, இன்னைக்கு மெடிக்கல் காலேஜஸ் வேற. இன்னைக்கு மெடிக்கல் காலேஜஸ் நீங்க ஆரம்பிக்கிறதே காசு சம்பாதிக்கிறதுன்ற அளவுக்கு நீங்க ஆயிடுச்சு. This education has become commercialise ஆயிடுச்சு.
இப்போ நீட் தேர்வு வந்ததுனால அது இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
கம்மியா இருக்கு. I am hundred percent கம்மியாக இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் நடத்துகிறாங்க. நான் ஒன்றும் அப்படியே வந்து எனக்கு யாரும் தெரியாது medical college most of the பேர் வந்து எனக்கும் தெரியும். இந்தியாவில் நடத்துகிறவங்கெல்லாம் அவங்களே சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன், முன்னாடி மாதிரி இல்லைங்க வருமானம்.
இல்லை, ஆனால் அதுக்கப்புறமா தான் ஸ்கேம் அதிகமாக இருக்கு. கோச்சிங் சென்டர்ஸ்ல லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்குறாங்க.
இதை நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் அதுக்கு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். அது ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணணும், கோச்சிங் சென்டர்ஸில் ஒரு ஃபீ வைங்க, இதுக்கு மேலே நீங்கள் வாங்கக்கூடாது. இல்லை கோச்சிங் சென்டர் கவர்மெண்ட்டே ஆரம்பிங்க. அதுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு நான் வந்து நான் நோன்லாம் சொல்ல, ஆமாம் கோச்சிங் சென்டர்ஸ் நிறைய வந்திருக்கு, இதை வச்சு காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கே தெரியும், என் தங்கச்சியே வந்து அந்த இதெல்லாம் பார்த்துருக்காங்க. அதெல்லாம் நான் வந்து நோ எல்லாம் யாரும் சொல்லலை. அது ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணணும். ஸ்கூலுக்கு ஃபீஸ் வைக்கிறீங்களே, இவ்வளோ தான் ஸ்கூலில் ஃபீஸ் வாங்கணும்னு ஒரு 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 பாட்டம் நெக் வைக்கிறீங்கள, வைங்க. கோச்சிங் சென்டர்ஸ் இவ்வளோ தான் வாங்கணும். நாளைக்கு காலையில் போடுங்க அசம்பிளியில், மறுநாள்லேருந்து ஃபாலோ பண்ணுவோம் எல்லாருமே. கரெக்டாக பாஸ் நான் சொல்கிறது. இதே மாதிரி தான் இந்த சிவில் சர்வீஸுக்குமே பார்த்தீங்கன்னா தெருவுக்கு ஒரு ஐஏஎஸ் அகாடமி இருக்கும். அவன் என்ன பண்ணுறான் அவன் என்ன பண்ணுறான் ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறானா? முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு பாட்டம் நெக் வைங்க, இவ்வளோ தான் வாங்கணும், இதுதான் ஃபீ அப்படின்னு வைங்க. ஸ்காலர்ஷிப் கொடுங்க, கவர்மெண்ட்லேயும் ஸ்காலர்ஷிப் கொடுங்க. சரி வேண்டான்னு முடிவு பண்ணிட்டீங்களா, சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஃபைட் பண்ணி வேண்டான்னு கொண்டு வாங்க, நாங்களும் உங்களோட உட்காந்துக்கிறோம்.
ஓகே சார், இப்போ விஜய் பேசின விஷயங்களை நீங்க வரவேற்கிறேன்னு தான் சொல்றீங்க, பேசின இடம் தான் தப்புன்னு சொல்றீங்க.
இல்லை விஜய் பேசுற வரவேற்கிறேன்னு நான் சொல்லலை.
இல்ல, அவர் அரசியலுக்கு வருவதையோ
உங்களுக்கு எந்த கருத்தாக இருந்தாலும் எந்த கருத்தாக இருந்தாலும் நீங்கள் தெரிவிக்கலாம். ஆனால் அது பேசின இடம் தவறு.
ஓகே, பேசின இடம்
நான் வரவேற்கலை. ஏன் அது எப்படி நான் bjp லேருந்து வரவேற்பேன், நீங்கள் நீட்டு வேணான்னு சொல்கிறத? நான் சொல்கிறது அந்த பேசின இடம் குழந்தைங்க இருக்கிற இடம். நீங்கள் திருப்பி அவங்கள திருப்பி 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 சைக்கலாஜிக்கலாக நீங்கள் ப்ரெஷர் போடுறீங்க, அது போடக்கூடாது. அவர் தெரிஞ்சு பண்ணாரா தெரியாமல் பண்ணாரா எனக்கு தெரியாது.
இல்ல, அவர் தெரியாம பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
தெரி எனக்கு தெரிஞ்சு தெரியாமல் தான் பண்ணியிருப்பார்.
ஏன்னா அவரு முதல் முறையா அனிதா இறந்தப்ப அவங்க வீட்டுக்கு போனாரு.
சரி, அவருக்கு ஏதோ நாலஞ்சு பேர் நாலஞ்சு ஐஏஎஸ் அட்வைசர்னு சொல்கிறாங்க.
ஓகே,
நான் வந்து விஜய் சகோதரர் விஜய்க்கு சொல்கிறேன், பியூரோக்ராட்ஸை நம்பாதீங்க,
பியூரோக்ராட்ஸ்னா எல்லாரையுமா சார்?
நம்பாதீங்க. ஆமாம்மா, அவர் இப்போ பியூரோக்ராட்லாம் கிடையாது.
உங்க மாநில தலைவரும் ஒரு எக்ஸ் பியூரோக்ராட் தானே? இல்ல, அவருக்கு விஜய்க்கு ஆலோசனை கொடுக்கக்கூடியவர்களும் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகள்னு தான் சொல்றாங்க எல்லாருமே.
அவரெல்லாம் இப்போ பியூரோக்ராட் இல்லை இல்லை கரண்ட்லேயே இருக்கிறவங்களே பண்ணுறாங்க சில பேர். அவங்களாம் நம்பாதீங்க. நல்ல ஒரு அரசியல் அறிவு இருக்கிறவங்கள வந்து கூட வச்சுக்கோங்க.
புஸ்ஸி ஆனந்துக்கு நல்லா அவருக்கே வந்து அரசியல் அறிவு இருக்குது, அவருடைய இதுவே வச்சுக்கோங்க. அதெல்லாம் ஒரு நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்கள கூட வச்சுக்கிட்டு இது நம்ம, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு சாதாரண நடிகர் கிடையாது. ஒரு சாதாரண நடிகராக இருந்தால் நீங்கள் என்ன வேணாலும் பேசிட்டு போயிடலாம். But you are well celebrated actor. Celebrity மட்டும் கிடையாது, you are well celebrated. எங்கே உங்கள் படம் இது வந்து எல்லாம் பண்ணுறது, உங்களை சாமிக்கு நிகராக வந்து பால் ஊற்றுறது எல்லாம் பார்க்குறோம் நம்ம. நானுமே விஜயோட ஃபேன் தான், அதிலெல்லாம் ஒன்றும் இது கிடையாது. பட் ஆனால் எங்கள் அரசியலில் have to be very careful. ஒரு ஒரு ஸ்டெப்புமே கேர்ஃபுல்லாக போகணும்.
இல்லை, இது சரியான டிசிஷன் தான் சொல்றாங்க.
திமுகவை பொறுத்த வரைக்குமே கூட இந்த கருத்தை ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்களான்றது எனக்கு டவுட்டு தான். அவங்களுமே வந்து ப்ரெஸ்ஸு மீடியா இந்த மாதிரி ஒரு பப்ளிக் மீட்டிங்ஸில் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்களா, அதனோட இம்பேக்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மேலே விழுகுது, அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க, அதை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. அப்புறம் சூசைடை வந்து நீங்கள் வந்து க்ளோரிஃபை பண்ணுறீங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது. கள்ளக்குறிச்சியில் நம்ம க்ளோரிஃபை பண்ணுறோம். கள்ளக்குறிச்சியில் end of the day it's a matter. ரெண்டு பேருக்குமே தவறு இருக்குது. பப்ளிக் மேலேயும் பிரச்சனை இருக்குது, கவர்மெண்ட் மேலேயும் பிரச்சனை இருக்குது, ரெண்டு பேர் மேலேயும் பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்ம க்ளோரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். தவறு நடந்திருக்கு, அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் நம்ம.
இல்லை, இப்போ இதுக்கு முன்னாடி விஜய் போதைப் பொருள் கலாச்சாரத்தை பத்தி பேசும்போது அது திமுக அரசை எதிர்க்கிறாருன்னு ஒரு விமர்சனங்கள் வருது. அப்போ பாஜக வந்து அவரை எதையும் விமர்சிக்கல, அவர் பேசினதெல்லாம் வரவேற்று தான் பல தலைவர்கள் பேசினாங்க. இன்னைக்கு அவர் வந்து நீட் தேர்வு பாஜக எதிர்ப்புங்கிற தொனியில பேசுறாரு, ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டாருன்னு சொன்னதுமே பாஜக தலைவர்கள்
அவர் ஒன்றிய அரசு சொன்னதுல எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் என்ன அரசு சொன்னால் என்னங்க இருக்குது? நாங்கள் தான் ஆட்சியில் இருக்கோம். நீங்கள் எங்க சி நீங்கள் அமரன் கூப்பிட்டா என்ன, பிரசாதன் கூப்பிட்டா என்ன, ரெட்டின்னு கூப்பிட்டா என்ன, நான் தான் அத்தாரிட்டி. நீ எப்படி கூப்பிட்டா எனக்கு என்ன, என் பேரை தானே கூப்பிடுறேன்.
இல்ல பாஜக தலைவர்கள் அதையும் பிரிவினைவாத கருத்து, விஜய் ஏன் அதை பேசுறாருன்னு கேட்கிறாங்களே.
சார் நீங்கள் எதிர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்தையும் எதிர்க்கணும் சார். நம்ம இன்னைக்கு அது இல்லை, தமிழ்நாடு இன்னைக்கு வந்து நம்ம அகல பாதாளத்துக்கு போயிட்டோம் சார். நம்ம நோ எம்ப்ளாய்மெண்ட் ஃபர்ஸ்ட்டுக்கு வாங்க, no employment, no infrastructure, no I T companies, no manufacture units.
இல்லை, அது பொத்தம் பொதுவாக அப்படி சொல்ல முடியுமா? நீங்க ஒரு ஏதாவது ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில பேசினா சரியா இருக்கும்.
ஆமாங்க, நான் கேட்குறேன், நான் இவ்வளோ சொல்லிட்டேன்ல சார், சார் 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 ஒன்றும் இல்லை சார், நான் சொல்லிட்டேன்ல, திமுக காரங்களை வந்து இல்லைங்க அமர் சொல்கிறதெல்லாம் பொய்யுங்க.
இதே குற்றச்சாட்டு பாஜக மேலேயும் மத்திய அரசு மேலேயும் வைக்கப்படுது.
அமர் என்னங்க தி இந்த யா எப்போ எடுத்தாலும் திமுகவை திட்டிகிட்டே இருக்காரு. இதை பாருங்க, நாங்கள் இத்தனை கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோங்க, இவ்வளோ கொண்டு வந்திருக்கோங்க, வேண்டாம் உதயநிதியெல்லாம் கொண்டு வ- யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு சொல்ல சொல்லுங்க ரிப்ளை. நான் வந்து இவர் தான் ரிப்ளை பண்ணாலும் நான் கேட்கல. யாரோ கிளை தலைவர் திமுக எனக்கு ரிப்ளை பண்ணாலும் ஓகே, நான் எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஆள் தான், வாங்க சொல்லுங்க. இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நான் கொண்டு வந்திருக்கேன் சார், துபாய்க்கு போனேன் இவ்வளோ கொண்டு வந்தேன், ஜப்பானுக்கு போனேன் இவ்வளோ கொண்டு வந்தேன், இத்தாலி போனேன் இவ்வளோ கொண்டு வந்தேன், இப்போ யூஎஸ் போகிறேன் இவ்வளோ கொண்டு வருவேன், ஏதாவது ஒன்று சொல்லுங்க. ஓகே, ஒரு ஒயிட் பேப்பர் தானே கொடுத்துருந்தா ஓகே, வெல் அண்ட் கூடா. நானும் மார்த்துட்டு போய் என் தமிழ்நாடுறையா பாத்தியா எப்படி பண்ணிட்டோம் பாத்தியா, ஐடி எப்படி கொண்டு வந்தோம் பாத்தியா, எவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒன்றும் கிடையாது. இனி சந்திரபாபு நாயுடு வந்துட்டாராங்க, ஒருத்தன் இங்கே இருக்க மாட்டான், மொத்த பேரையும் வலிச்சு கொண்டு போய் அங்கே வச்சுப்பாரு. எனக்கு நான் சொல்கிறேன் பாருங்க, அவருடைய கெப்பாசிட்டி நல்லா தெரியும் எனக்கு. ஒருத்தன் இனி தமிழ்நாட்டில் இருக்க மாட்டான் பாருங்க, மொத்த பேரும் ஐடி கம்பெனிக்காரன் அங்கே போயிடுவாங்க. அவர் எல்லாம் எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீ, அது ஃப்ரீ, இது ஃப்ரீ, கமிஷன் வேண்டாம் எனக்கு எதுவும் வேண்டாம், நேரம் எல்லாம் அங்கே போயிடுவாங்க. சார் கியா கம்பெனி இங்கே வந்த கம்பெனி சார், அதிமுக டைமில் கமிஷன் வாங்கினாங்க, கமிஷன் கேட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக கியா வந்து ஆந்திராவுக்கு போச்சு.
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நம்ம தவற விட்டுக்கிட்டோம் சார். அவன் கியாக்காரன் இங்கே இருந்ததுன்னா பத்தாயிரம் பேருக்கு வேலை, company production, tax, local state G S T, எவ்வளோ இன்கம், அது மாதிரி எத்தனை கம்பெனி.
உங்களோட குற்றச்சாட்டுக்கு அதிமுக தரப்புல இருந்தா பதில் சொல்லணும். இப்போ விஜய் வர்றதை பத்தி எல்லாரும் விவாதிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு வேளை இப்போ அண்ணாமலையும் சீமானும் தான் அந்த யங்ஸ்டர்ஸோட வாக்குகளை வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
ம்
விஜய் வர்றதுனால அண்ணாமலைக்கு சிக்கல் இருக்கும்னு ஏதாவது பயம் இருக்கா?
ஆ விஜய் வர்றதுனால எங்களுக்கு ஒரு சிக்கலும் கிடையாதுங்க. நடிகர் இப்போ இப்போ ஒரு நடிகர்னு சொல்கிறதா தலைவர்னு சொல்கிறதா, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
கட்சி ஆரம்பிச்சுட்டாரு, தலைவர் ஆயிட்டாரு.
த வந்து திரு விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வர்றது வந்து உதயநிதி அவர்களுக்கு தான் பிரச்சனை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுடைய ஓட் பேங்க் எங்கேயும் போகாது, எங்களுடைய ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே தான் இருக்கும் சார். ஒரு ஒரு வருஷம் முன்னாடி டபுள் டிஜிட்டை தொடவே முடியாது bjp ன்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க சார். மீடியா மட்டும் இல்லை, எங்கள் கட்சியிலேயே இருக்கிறவங்களே சில பேர் நம்ப நம்பலை. வாய்ப்பு இருக்குது, நம்பாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பல வருஷங்களாக பார்க்குறோம், நம்ம வந்து ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இப்படி தான் நம்ம போயிட்டு இருந்தோம். பட் இந்த டபுள் டிஜிட்டை தொட்டிருக்கோம் சார். நம்ம கிரிட்டிசிசம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இல்ல, அதுலயே நிறைய கிரிட்டிசிசம் இருக்கே சார். அது பியூர்லி வந்து இப்ப சீமான் வாங்க,
கூட்டணி கட்சி இருக்கிறாங்க, அவங்களுடைய ஓட்டும் வந்திருக்கு இங்கே.
ஆமா சார், இப்ப சீமான் எயிட் பர்சன்ட் வாங்குறாருன்னா அது அவர் மட்டும்தான். நீங்க வாங்குறதுல பாமகவோட ஷேர் இருக்கு, ஸ்டார் கேண்டிடேட்ஸ் இருக்காங்க.
அதான் நீங்கள் அதை கொண்டு வருவீங்க, அது அது நீங்கள் அதை கொண்டு வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால் சொல்கிறேன், பன்னெண்டு பர்சன்டேஜ் சார், அது ரெண்டு பர்சன்டேஜ் வச்சுங்க, பன்னெண்டு பர்சன்டேஜ் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். கரெக்டுங்களா? நீங்கள் இதில் பார்க்க வேண்டியது ஒரு ரூபா ஒரு ஓட்டுக்கு கூட கொடுக்காம, ஓட்டுக்கு நாங்கள் செலவு பண்ணலை. எங்கள் பூத்து பிரசிடென்ட்டுக்கு அங்கே செலவுக்கு நாங்கள் கொடுத்துருப்போம், மண்டல் பிரசிடென்ட்டுக்கு கொடுத்துருப்போம். ஒரு ஓட்டுக்கு கூட ஒரு ரூபா கூட எந்த தொகுதியிலையுமே கொடுக்கல. கேண்டிடேட்டே கொடுக்கணும்னு நினைச்சா கூட மாநில தலைவரோ டெல்லி தலைமையோ கொடுக்கக்கூடாதுன்றது தான் எங்களுடைய எண்ணம். சில இடத்துல வந்து திமுக காரன் திமுகவில் இருக்கிறவங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, நம்ம ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்கலாமா அப்படின்னு சில பேர் ஒரு தாட் வரும்.
இல்ல அதுவே வளர்ச்சி.
அரசியல் கட்சியில் அதெல்லாம் வராமல்லாம் இருக்காது. நாங்கள் ஒன்றும் அப்படியே மேலேருந்து குதிக்கலாம் இல்லை, நேரம் மேலேருந்து சொர்க்கத்துலேருந்து குதிச்சு வந்தால் அப்போ புண்ணிய ஆத்மாக்கள்லாம் ஒன்று, எல்லாம் மனிதர்கள் தான். ஜெயிக்கக்கூடிய வெறி எல்லாருக்கும் இருக்கும். அப்போ ஒரு தலைமை சொல்லுது, அது நம்ம பண்ணக்கூடாது. அப்போ இதெல்லாம் கொடுக்காமலே நாற்பத்தி ஒம்பது லட்சம் ஓட்டுக்கள் தமிழ்நாட்டில் எங்களுக்கு விழுந்திருக்கணும் போது எங்களுக்கு ஏன் ஃபியூச்சர் இல்லை? இப்போ நீங்கள் டபுள் ஜீரோ அச்சீவ் பண்ண முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ நெக்ஸ்ட் சொல்லுவாங்க உங்களால் ஆட்சிக்கே வர முடியாது. நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், இருபத்தி ஆறு நாங்கள் ஆட்சிக்கு வருவோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அதுக்கான உழைப்பை போடுவோம், அதுக்கான தலைவர்களை உருவாக்கும், அதுக்கான எம்எல்ஏ கேண்டிடேட்ஸை உருவாக்கும், உறுதியாக வர முடியுன்ற நம்பிக்கை bjp க்கு இருக்கு, தேசிய தலைமை இருக்கு, மாநில தலைமைக்கு இருக்கு.
இப்ப விஜய் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கா உங்களுக்கு? ஒரு நட்பு சக்தியா தான் பாக்குறீங்களா அவரை? அவர் எதிர்க்க வேணாம், பகச்சிக்க வேணாம்.
இன்னுமே நாங்கள் வந்து இன்னும் அவர் ஃபேனாக தான் இருக்கிறோம். அவர் அரசியலில் வரட்டும், அவர் கொள்கையை சொல்லட்டும். அவர் சொல்லலை, ஸோ அவர் கொள்கையை சொல்லலை, அவர் கருத்து தான் தெரிவிச்சிருக்கிறார்.
கருத்து தெரிவிச்சிருக்கேன். நீட்டுக்கு கருத்து தெரிவிச்சாருன்னு உடனே உடனே ஓ ஊ சண்டை போடுவோம் வரியா நீயா நானா பாக்ஸிங், அதெல்லாம் கிடையாது. ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கேன். அந்த கருத்து நீங்கள் சொன்ன இடம் தவறுன்னு சொல்கிறோம், கேட்ட ஆட்கள் தவறுன்னு சொல்கிறோம். நீங்கள் கேட்க வேண்டியது ஸ்டேட் கவர்மெண்ட்டை. ஏன்னா அவங்க தான் நீட்டை பேனை பற்றி பேசுனாங்க, திருப்பி எங்ககிட்ட வராதிங்க. உதயநிதி அவர்கள் தான் பேன்.
அவங்க பக்கம் திருப்பி விடுறீங்க நீங்க.
ஆ அவங்க நீ அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
கொண்டு இல்ல, அதிகாரம் உங்க கையில தானே சார் இருக்கு. எப்படி நீங்க அவங்க சொன்னாங்க, அவங்க
அப்போ இங்கே இருக்கிறவங்களாம் யார் சார்? எங்ககிட்ட வேலை பார்க்குறாங்களா?
மாநில அரசு சார்ந்து ஒரு விஷயம்னா அவங்க கேட்கலாம்.
அப்போ இல்லை கேட்குறேன் சார், எங்ககிட்ட வேலை பார்க்குறாங்களா?
ஸ்டேட் கவர்மெண்ட் சார், அவங்களுக்கான அதிகாரம் என்னவோ அதுதானே.
ஆமாம் sir, equally competent sir. State government சாதாரண அரசாங்கமா அது? நம்பர் ஒன் முதலமைச்சர், நம்பர் ஒன் கட்சி, நம்பர் ஒன் ஆட்சி.
நீங்களே சர்டிபிகேட் கொடுக்குறீங்களா?
ஆமாம், நீங்கள் சொல்லிக்கிறீங்க, நம்மளும் சொல்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் அவங்க கிட்ட கேளுங்க, ஏன் எங்ககிட்ட வர்றீங்க? பேசிக்கலி நீட்டை பேன் எல்லாம் பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட் சொல்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்கன்னா யார் தடுக்க முடியும்? சுப்ரீம் கோர்ட் நாளை காலை நீட்டு பேனுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கிங்களேன், bjp க்கு என்ன ரோல் இருக்குது அதில்? சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாலும் வணக்கம் சார், ஓகே. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டேன், ஜட்ஜிங்கிட்ட போய் சண்டை போடுங்க, உதயநிதி அவர்கள் போயிட்டு அங்கே போய் சண்டை போடட்டும். அதை விட்டுட்டு எதுக்கு ட்ராமா? இப்போ நீட்டை எழுதுனவன் திருப்பி திருப்பி இறந்துட்டான்னு வச்சுக்கிங்களேன், பழி யார் எங்கள் மேலே வரக்கூடாது, திமுக மேலேயும் இவங்க மேலே தான் வரணும். யாரெல்லாம் நீட்டுக்காக வந்து ஆ ஊன்னு கத்துறாங்களோ அவங்க மேலே தான் வரணும்.
அவங்க இன்னமும் போராடுறாங்கல்ல, போராடாம இன்னைக்கு பேசிட்டு அமைதியா போயிட்டாங்கன்னா
எங்கே போராடணும்? இங்கே போராடி என்ன பிரயோஜனம்? கோர்ட்டில் போய் போராடணும் சார். நீங்கள் மெரினா பீச்சில் போய் போராடி என்ன பிரயோஜனம்? கோர்ட்டில் போய் போராடணும். ஆர்டினன்ஸ் எங்கே வந்தது?
மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்குறோம்னு சொல்றாங்க,
எத்தனை அழுத்தம் கொடுப்பீங்க?
தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறாங்க.
எதுக்கு? நேராக போங்க, கோர்ட்டுக்கு போங்க, ஃபைட் பண்ணுறோன்னு சொல்கிறோம். பண்ண முடியாது. ஏன் சொல்லட்டுமா? அதை வாங்கி கொடுத்ததே நீட்டை பேனை தடுக்கணும்னு சொல்லி சொன்னதே வந்து இவங்க இப்போ ப சிதம்பரம் அவங்க மனைவி தான்.
நளினி சிதம்பரம் அவங்க ஒரு வழக்கறிஞராக அதை பண்ணியிருப்பாங்க. அது காங்கிரஸோட ஸ்டாண்டா நம்ம எப்படி சொல்றோம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க பண்ணால் மட்டும் ப்ரொஃபஷனு, நாங்கள் ஏதாவது பண்ணால் மட்டும் திமுக. யாரோ ஒருத்தர் ஏதோ சின்ன தவறு செஞ்சுட்டாங்களாம், உடனே bjp, bjp யின் பிரமுகர். நானே பார்க்குறேன், யார் ஏன் பிரமுகர் bjp யில்? இது பிரமுகரை நான் பார்த்ததே இல்லையன்ற. மீடியாலாம் சின்ன தப்பு சார், எவனோ ஒரு பிக் பேக்கெட் அடிச்சான்னு நினச்சிக்கிங்களேன், அவன் ஏதோ ஒரு பாஜக தலைவரோட போட்டோல இருந்தான்னு நினச்சிக்கிங்களேன், பாஜகவின் பிரமுகர் கைது, என்ன தவறு செய்தார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆர்டிகல். அது வந்து ரெண்டு மூணு மீடியா இருக்காங்க, I don't want to name them. இப்போ நீங்கள் எப்படி பண்ணாலும் நீங்கள் கட் பண்ணுவீங்க அதை, அதனால சொல்கிறேன். ரெண்டு மூணு மீடியாக்கள், அவர் பார்த்தீங்களா amar Prasad reddy அவர்களுக்கு மிக நெருக்கமான